இன்றைய விருட்சமாகும் விதைகள் நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை மண்ணூர்பேட் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய சோழகம் தற்காப்பு பயிற்சி பள்ளிக்கு தான் வந்திருக்கோம். இங்க தற்காப்பு கலையான சிலம்பத்துல சாதனை புரிந்த மாணவி நந்தினி அவர்களை தான் சந்திச்சு பேச போறோம். அவர்களுக்கு சிலம்பத்தின் மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தை குறித்தும் அனுபவத்தை குறித்தும் பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் நந்தினி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஆண்டி. நல்லா இருக்கேன்.
என்ன வகுப்பு படிச்சுட்டு இருக்கீங்கம்மா இப்போ?
இப்போ நான் லெவன்த் படிச்சுட்டு இருக்கேன் ஆண்டி.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக தற்காப்பு கலையை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து ஒரு தற்காப்பு கலை நம்மளுக்கு இருந்தால் நம்ம தைரியமாக வெளியே போகலாம், அதுக்காக கற்றுப்பாங்க. ஒரு சிலர் வந்து விளையாட்டுக்காக கற்றுப்பாங்க, ஒரு சிலர் வந்து பொழுதுபோக்குக்காக கற்றுக்குறாங்க.
ஓகே.
நீங்கள் வந்து எந்த காரணத்துக்காக வந்து தற்காப்பு கலையை கற்றுக்க ஆரம்பிச்சிங்க?
இந்த ஃபிசிக்கல் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஒரு லைக் இது கற்றுக்கிட்டா நம்ம கேரக்டர் பில்ட் ஆகும். வெளில போனால் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். ஸோ ஒரு கேரக்டர் பில்ட் பண்ணுறதுக்காகன்னு சொல்லி போனேன் ஃபர்ஸ்ட்.
ம் நீங்கள் வந்து எந்த வயசுலேருந்து இந்த தற்காப்பு கலையான நீங்கள் வந்து சிலம்பத்தை கற்றுட்டு இருக்கீங்க?
நான் சின்ன ரொம்ப சின்ன வயசுலேருந்தே கற்றுக்கிட்டு இருக்கேன். லைக் யூகேஜிலேருந்தே கற்றுக்கிட்டு இருக்கேன். பட் கரண்ட்டாக மாஸ்டர் கிட்ட தோழகமில் வந்து ஒரு ஒன் இயராக கற்றுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ யூகேஜின்னு பொறுத்த வரைக்குமே ரொம்ப சின்ன பிள்ளையா இருப்போம் இல்லையா? அப்போ நம்ம அந்த கோல் அளவு கூட இருக்க மாட்டோம்.
ஆ
ஸோ அந்த வயசுல உங்களுக்கு ஆர்வம் வரத்துக்கு யார் காரணமாக இருந்தாங்க? யாராச்சும் பார்த்து கற்றுக்கிட்டீங்களா? இல்லைனா வந்து பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மோட்டிவேட் பண்ணாங்களா?
என் பேரண்ட்ஸ் தான் மோட்டிவேட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு என்னன்னு தெரியல. பட் என்னை சேர்த்து விட்டாங்க. அதுக்கப்புறமா எனக்கு பிடிச்சிருந்தது. நான் இன்னும் கற்றுக்கணும்னு நினச்சேன்.
இப்போ முதல் முறையாக நீங்கள் வந்து சிலம்பம் சுற்றி பார்த்துருப்பீங்க இல்லையா? யார் சிலம்பம் சுற்றி பார்த்தீங்க நீங்கள்?
ஆ என்னோட பழைய மாஸ்டர் சுற்றி தான் பார்த்துருக்கேன்.
ம்
அப்புறம் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப நல்லா போடுவாங்க. அவங்களாம் பார்த்து இன்னும் இன்ஸ்பயர் ஆனேன்.
இப்போ சின்ன வயசுலேருந்தே கற்றுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? நீங்கள் முறையாக சிலம்பம் கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கிட்டீங்க?
முறையாக சிலம்பம் கற்றுக்கிறது ஒன் இயர் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஒன் இயர் ஆகும்.
ஆமாம்,
இப்போ எல்கேஜி முடிச்சு ஒரு ஒன் இயர்லேயே நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்களா?
ஒரு ஒன் இயர். நான் சின்ன பொண்ணுன்றதுனால கொஞ்சம் டைம் ஆச்சு. ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் அந்த மாதிரி டைம் எடுத்துக்கிட்டு நான் பொறுமையாக கற்றுக்கிட்டேன்.
ஸோ ஆரம்பத்தில் நம்ம கற்றுக்கும் போது வந்து ரொம்பவே கடினமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம்
என்னடா இது நம்மளுக்கு வரவே இல்லையே, அந்த சுற்றுறது வரலையே, இந்த கொம்பு பிடிக்க முடியலையே அப்படின்லாம் நம்மளுக்கு தோணியிருக்கும் இல்லையா?
ஆமாம்.
ஸோ எவ்வளோ தடைகளை தாண்டி நீங்கள் வந்து இந்த கலையை வந்து கற்றுக்கிட்டீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டேன். பட் எனக்கு சுத்தமாக வரலை. லெக் மூமெண்ட்ஸ், ஹேண்ட் மூமெண்ட்ஸ் எதுவுமே வரல. நான் தனியாக அப்புறமா டெய்லி நானே ஒரு லைக் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி மொட்டை மாடியில் போய் அது மாதிரி நானே தனியாக கற்றுக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் பிக்கப் பண்ணேன். அது வரைக்கும் எனக்கு சுத்தமாக வரல தான். நிறைய பேருக்கு வராது. பட் அது நம்ம கற்றுக்க கற்றுக்க அது பழகிடும்.
இப்போ நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே நான் வந்து சிலம்பம் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
சின்ன வயசில் நம்ம கற்றுக்கும் போது நம்ம சரியாக கற்றுக்க மாட்டோம், இல்லை கீழே விழுந்துருவோம், அடிபட்டுருவோம், அப்போலாம் உங்களுக்கு தோணியிருக்கா? சரி வேண்டாம் சிலம்பம் வேண்டாம், நம்ம விட்டுட்டு வேறு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு தோணியிருக்குங்களா? அழுதுருக்கீங்களா சிலம்பம் சரியாக சுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டுலாம்?
ஆக்சுவலி ஸ்டார்டிங்கில் நான் வந்து ஒரு விளையாட்டாக போனேன், அவ்வளோதான். எனக்கு சீரியஸ்னஸ் தெரியல. ஸோ வந்ததோ வரலையோ நான் சும்மா போய் ஜாலியாக விளையாட்டு அந்த மாதிரி ஒரு ஜாலியாக போனேனே தவிர எனக்கு சீரியஸ்னஸ் அவ்வளோ தெரியல. பட் அடிபட்டிருக்கு நிறையா தடவை, நான் அடம் பிடிச்சிருக்கேன் போக மாட்டேன்ட்டு. பட் then அவங்க ஃபோர்ஸ் பண்ணி போக வைப்பாங்க. அதுக்கப்புறம் எனக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து நானே தனியாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பழகிக்கிட்டேன். அப்புறமா இப்போ கூட ஒரு கொஞ்ச நாள் பிரேக் விட்டுட்டு தான் இங்கே ஜாயின் பண்ணேன் ஒன் இயர்க்கு முன்னாடி. ஸோ அப்பவும் எனக்கு டக்குன்னு வரல. எனக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. பட் ஒரு ஒன் வீக் அதுக்கப்புறம் எனக்கே வந்து யூஸ்வலாக பண்ண மாதிரி பண்ண முடியுது.
உங்களால் வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோர்ந்து போய் உட்காந்துட்டு இருப்பீங்க இல்லையா? அப்போ வந்து உங்களை யார் மோட்டிவேட் பண்ணுவாங்க? அம்மாவா, அப்பாவா, இல்லை குரு மோட்டிவேட் பண்ணுவாங்களா?
என் அம்மா அப்பா தான் யூஸ்வலாக மோட்டிவேட் பண்ணுவாங்க. நான் சோகமாக தான் இருப்பேன். பட் அவங்க பரவாயில்ல, நீ வின் பண்ணுறியோ இல்லையோ பிரச்சனை இல்லை, நீ சும்மா போ, பார்ட்டிசிபேஷன் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி விடுவாங்க. நானும் அந்த மைண்ட் செட்டில் தான் இவ்வளோ நாளாக இருக்கேன்.
இப்போ வந்து நீங்கள் ஆரம்பத்திலேயே சொன்னீங்க, நான் விளையாட்டுத்தனமாக தான் அதை ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
எப்போ வந்து இதை இந்த விஷயத்தை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு கற்றுக்க ஆரம்பிச்சிங்க?
நான் ஸ்டேஜில் யூஸ்வலாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம் எங்கள் வீட்டில். ஸோ அந்த டைம்லலாம் எனக்கு நர்வஸாக இருக்கும். நான் அதுக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி டைமில் தான் எனக்கு ரொம்ப சீரியஸ்னஸ் வர வர ஆரம்பிச்சுது.
இப்போ வந்து நீங்கள் ஒரு பதினோராம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ பத்தாம் வகுப்பு கடந்து தான் வந்திருப்பீங்க.
ஆமாம்,
பத்தாம் வகுப்புல இருக்கும்போது பொது தேர்வுலாம் வந்திருக்கும். அப்போல்லாம் வந்து நீங்கள் சிலம்பத்தை எப்படி வந்து பேலன்ஸ் பண்ணீங்க? ஏன்னா வந்து சிலம்பமும் முக்கியம், அதுக்கு வந்து டெய்லியுமே நம்ம ப்ராக்டிஸ் எடுக்கணும். அதே சமயம் பொது தேர்வும் வருது, அதுக்கும் நம்ம நல்லா படிக்கணும் இல்லையா? ஸோ இந்த ரெண்டுத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க?
நான் ஸ்டடீஸில் இருக்க போர்ஷன்ஸ்லாம் முன்னாடியே அட்வான்ஸாக ட்ரை முடிக்க ட்ரை பண்ணிடுவேன். ஸோ எனக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைம், ஸ்கூலில் இருக்க ஃப்ரீ டைம்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி நான் அதுக்கு படிக்க யூஸ் பண்ணுவேன். மற்ற டைம் இங்கே ஒரு one hour two hour class இருந்தால் அதுக்கு மோஸ்ட்டாக கான்சென்ட்ரேட் பண்ணுவேன் அந்த டைமில் மட்டும்.
சப்போஸ் ஒரே நேரத்தில் வந்து பரீட்சை வருது, இல்லை வீட்டில் ஏதாச்சும் சொல்கிறாங்க, இல்லைன்னா வந்து டீச்சர் வந்து ஏதாச்சும் டெஸ்ட் சொல்கிறாங்க, இம்பார்ட்டண்டான டெஸ்ட் சொல்லிடுறாங்க. அதே சமயம் வந்து பயிற்சிக்கு போகணும், ஒரு போட்டிக்கு போகணும்னா நீங்கள் எதுக்கு வந்து முக்கியத்துவம் தருவீங்க?
நான் இங்கே போட்டிக்கு தான் மு முக்கியமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னா அங்கே டெஸ்ட்லாம் நிறையா வரும். ஸோ நான் ஒன்று விட்டுட்டேன்னா இன்னொன்று பண்ணுவேன். பட் இங்கே காம்படிஷன்ஸுன்றது அடிக்கடி வராது. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யூஸ் பண்ணிக்கணுன்றதுனால நான் இதுக்கு தான் மோஸ்ட்லி இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்.
இப்போ அதுக்கு அடுத்தபடியாக வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து இதெல்லாம் கற்றுக்கணுன்னா வந்து இன்னுமே நம்ம வந்து உடல் வலிமையாக வச்சுக்கணும். உடல் வலிமையாக வச்சுக்கணும், அதுக்கு வந்து நம்ம சத்தான உணவுப் பொருட்கள்லாம் எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து பயிற்சி பண்ணதை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா என்னென்ன மாதிரியான சத்தான உணவுகளை வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கீங்க?
நான் வந்து இப்போ முட்டை வந்து ஒரு நாளுக்கு ரெண்டாவது சாப்பிடணும் சாப்பிடுவேன். நான் ஈவினிங் ஒரு சத்து மாவு கஞ்சி இந்த மாதிரி குடிப்பேன். நட்ஸ் எல்லாம் நிறையா எடுத்துப்பேன். அப்புறம் நான்வெஜ் நிறையா சாப்பிட ஆரம்பித்தேன். நான்வெஜ் இந்த சிக்கன், மட்டன், ஃபிஷ்லாம் ரொம்ப நிறைய நிறையாவே சாப்பிட ஆரம்பித்தேன். வீக்லி வீக்கெண்ட்ஸ்லாம் நிறையா சாப்பிடுவேன். ஸோ
நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
போட்டிகளுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? சிலம்பம் போட்டிகளுக்கெல்லாம்?
சிலம்பம் போட்டின்னு போனதில்லை இது வரைக்கும். நான் யூஸ்வலாக லேர்னிங் அந்த மாதிரியே இருந்துட்டேன். பட் இப்போ தான் நான் இந்த அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு காம்படிஷன்ஸ் போயிருக்கேன். இதுக்கு முன்னாடி கராத்தே காம்படிஷன்ஸ்னு மட்டும் தான் போனேனே தவிர சிலம்பம்க்குன்னு தனியாக எதுவும் போனதில்லை.
கராத்தே காம்படிஷன் போயிருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
கராத்தே மீதுல எப்போ ஆர்வம் வந்துச்சு? எப்போ வந்து போட்டிகளில் கலந்துக்க ஆரம்பிச்சிங்க?
நான் கராத்தே சிலம்பம் ரெண்டும் ஒரே மாஸ்டர்கிட்ட தான் போ கற்றுக்கிட்டேன். ஸோ ரெண்டுமே ஒரே டைமில் தான் ஆரம்பித்தேன்.
பட் கராத்தே அப்போ வந்து நிறைய காம்படிஷன்ஸ் வந்தது. நான் எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க, போ நல்லா பண்ணுறேன்னு. ஸோ அது அப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் காம்படிஷன்ஸாக போகும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து சின்சியராக பண்ண ஆரம்பித்தேன்.
இப்போ வந்து நீங்கள் கராத்தேவும் கற்றுக்கிட்டீங்க, சிலம்பமும் கற்றுருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ ரெண்டுத்தில் வந்து எது சுலபமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கராத்தே ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆயிடுச்சு கற்றுக்கிட்டு. ஸோ இப்போ ரீசெண்டாக இப்போ ஆரம்பிக்கணுன்னா எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். சிலம்பம் ஈஸியாக தான் இருந்தது. நான் சின்ன வயசுலேருந்தே இப்போ வரைக்கும் கற்றுக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு அது இன்னும் ஈஸியாக இருக்குன்னு தோணுது.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கராத்தே கற்றுட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ வந்து அதில் வந்து நீங்கள் போட்டியில் கலந்துருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
போட்டியில் கலந்துக்கிட்டு வெற்றி அடைஞ்சிருக்கீங்களா? என்ன மாதிரியான வெற்றிகள் அடைஞ்சீங்க? விருதுகள்லாம் வாங்கியிருக்கீங்களா?
ஆ யூஸ்வலாக நான் கராத்தே காம்படிஷன் போகும்போது கட்டா குமித்தேன்னு இருக்கும். கட்டா நாங்கள் தனியாக ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு ஈவெண்ட் மாதிரி, க குமித்தே வந்து ரெண்டு பேரோட ஃபைட் பண்ணுற மாதிரி. ஸோ நான் யூஸ்வலாக குமித்தேல நிறையா ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். கட்டாலையுமே மோஸ்ட்லி எனக்கு குமித்தே ஈஸியாக இருக்கும். நான் ஃபைட்டிங் ரெண்டு பேரோட ஃபைட் பண்ணும்போது யூஸ்வலாக செகண்ட் ப்ரைஸ் அந்த மாதிரி தான் வாங்குவேன். ஒவ்வொருத்தரும் காம்படிஷன் ஏதாவது ஒன்று ப்ரைஸ் வாங்கிடுவேன். தேர்ட் ப்ரைஸ், செகண்ட் ப்ரைஸ் அப்படி தான் வாங்குவேன்.
இப்போ சிலம்பத்தை தாண்டி இப்போ வந்து எனக்கு வந்து கராத்தே மேலே வந்து ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? அதை தாண்டி வேறு எது மேலே உங்களுக்கு ஆர்வம் இருக்குது?
நான் ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்தா சிலம்பம், கராத்தே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதை தாண்டி ஆர்ட்ஸ் வந்து எனக்கு டான்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ நான் டான்ஸும் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன் சைமல்டேனியஸ்லி.
ம் இப்போ டான்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எத்தனை நாட்களாக கற்றுருக்கீங்க, இல்லை எத்தனை வருடங்களாக கற்றுட்ருக்கீங்க?
நான் சின்ன வயசுலேருந்து டான்ஸ் வந்து செல்ஃப் லேர்னிங் தான், நானே கற்றுக்கிறது அந்த மாதிரி தான். அப்போ அப்பப்போ நான் வந்து நடுவில் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் டான்ஸ் கிளாஸ்லாம் நடப்ப நடத்துவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் போயிருக்கேன் ஒன் இயர் அந்த மாதிரி. இப்போது ப்ரொஃபஷ்னலாக நான் வந்து ஒரு டூ மந்த்ஸாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் போகிறதுக்கு.
இப்போ நீங்கள் ரீசெண்டாக சிலம்பம் போட்டியில் கலந்துருக்கீங்க இல்லையா? அதை பற்றி சொல்லுங்கள். அது என்ன போட்டி, எங்கே நடந்துச்சு, உங்கள் கூட யார் யாரெல்லாம் வந்தாங்க?
ஸோ எங்கள் எங்கள் பாதி டீம்மேட்ஸும் வந்தாங்க. கோயம்புத்தூரில் ஸ்டேட் லெவல் காம்படிஷன் வந்தது. ஸோ அது ரொம்ப பெருசாகவே இருந்தது. நிறையா ஊர்லேருந்து வந்தாங்க. பொள்ளாச்சி, இங்கே கோயம்புத்தூர், சென்னை, நிறையா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. கொஞ்சம் பெரிய லெவல் காம்படிஷனாக தான் இருந்தது.
ம் யார் யாரெல்லாம் உங்கள் கூட வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி போட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி யார் உங்களை ரொம்பவே மோட்டிவேட் பண்ணாங்க? ஏன்னா அது உங்களுடைய முதல் போட்டி இல்லையா, கொஞ்சம் பதட்டமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
ஸோ வந்து நீ பயப்படாத, நிதானமாக விளையாடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு யார் உங்களுக்கு சொன்னாங்க?
என் அம்மா, அப்பா, அப்புறம் மாஸ்டர் மூணு பேருமே என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. அவங்க ப்ரைஸ் வாங்கணுன்ற எண்ணத்தோட போகாத, பட் அதுக்கு நீ எஃபர்ட் போடு, அது ப்ராக்டிஸிங் வந்து அது அதுவே ஒரு விக்ட்ரி தான், நீ அதுக்கு ட்ரை பண்ணு அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. ஸோ நான் அந்த மைண்ட் செட்டில் போய் விளையாடினேன்.
என் பொண்ணு வந்து சின்ன வயசுலேருந்து சிலம்பம், கராத்தே எல்லாமே கற்றுக்கிட்டு இருக்கா. சிலம்பம், கராத்தே அவளை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற டெசிஷன் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன வயசில் வந்துட்டு நானும் என்னோட கணவர் சிவராஜும் என்ன முடிவு பண்ணோம் அப்படின்னா, குழந்தைங்க வந்து இந்த பீரியடில், அதாவது இந்த காலகட்டத்தில் வந்துட்டு என்கேஜ்டாக இருந்தால் நல்லது. ஏன்னா அவங்கள வந்துட்டு தனியாக வீட்டில் விட்டுட்டு போகிறதோ, இந்த மொபைல் அடிக்ட் ஆகுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்ல இல்லாமல் அவங்கள வந்து ஃபிசிக்கலாக ஏதாவது ஒரு விளையாட்டோ இதுலேயோ என்கேஜ் பண்ணோம் அப்படின்னா அது அவங்களோட ஃபிசிக்கல் டெவலப்மெண்ட்டுக்கும் ஆகும். தனியாக எக்ஸசைஸ்னு ஒன்று பண்ண தேவை கிடையாது. அவங்களோட ஃப்யூச்சருக்கும் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால கராத்தே, சிலம்பம் இந்த மாதிரி விஷயங்கள்ல அவளை இன்வால்வ் பண்ணோம்.
இதெல்லாம் நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணுறா அப்படிங்கிறதே எங்களுக்கு ஆஸ் அ பேரண்ட் பெருமையான விஷயம். இதை இது வந்து இந்த விதத்தில் அவள் மற்ற அவளோட ஃப்ரெண்ட்ஸையோ அவளோட சுற்றி இருக்கிறவங்களையோ இன்ஸ்பயர் பண்ணாலே எங்களுக்கு அது ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த காலகட்டத்தில் பொண்ணுங்களுக்கு வந்து பொண்ணுங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே வந்து தற்காப்பு கலைங்கிறது முக்கியமான விஷயம். நம்மளை வந்து ஆக்கமான ஒரு கலையிலையோ ஒரு நமக்கு பிடிச்ச விஷயத்தையோ நம்மளை என்கேஜ் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
இப்போ போட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து நான் சிங்கிள் ஸ்டிக் பண்ணேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, என்ன பண்ணி காமிச்சிங்க? ஸோ நீங்கள் பண்ணி காமிக்கும் போது எத்தனை பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்தாங்க, எத்தனாவதாக வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
சிங்கிள் ஸ்டிக் ஒரு பாடம் மாதிரி இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் பாடம் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம் மட்டும் போட்டேன். பாயிண்ட்ஸ்லாம் அவங்க எதுவும் சொல்லலை. பட் நான் தேர்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அதுக்கு காரணம் என்ன நினச்சேன்னா, லைக் மற்றவங்க என்னை விட ரொம்ப நல்லாவே போட்டாங்க. மட் லைக் டஃப் காம்படிஷன் இருந்தது. நான் பாதியில் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேன். ஸோ எனக்கு கொஞ்சம் தடுமாறிட்டேன். பட் மற்றபடி எனக்கு தெரிஞ்சு நான் எஃபர்ட்ஸ் போட்டேன்.
அதே மாதிரி மற்ற பிளேயர்ஸ் வந்திருப்பாங்க இல்லையா, மற்ற ஊர்ல இருந்தும் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து அப்சர்வ் பண்ணி கற்றுக்கிட்டீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், மற்றவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் நிறையா இருந்தது. அவங்க என்னை விட நிறையா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க நிறையா ஹவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. செல்ஃப் ப்ராக்டிஸிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அவங்க எஃபர்ட்ஸ் நிறையாவே போட்டிருக்காங்க. கான்ஃபிடென்ஸ் ரொம்ப நிறையா இருந்தது. ஸோ நானும் அதை பார்த்து கற்றுக்கிட்டேன்.
அந்த போட்டி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ட்ரைனிங் எடுத்துக்க ஆரம்பிச்சிங்களா? இது வந்து நம்ம ஸ்லோவாக சுற்றுறோம், இப்போ வேகமாக சுற்றணும், அந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்பெஷலாக ட்ரைனிங் எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா?
காம்படிஷன் ரெண்டு நாள் முன்னாடி தான் முடிஞ்சுது. ஸோ அடுத்து நான் எக்ஸாம்ஸ்க்காக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போதைக்கு இது கான்சென்ட்ரேட் பண்ணல. பட் இன்னிலேருந்து நான் கொஞ்சம் அதை பார்க்கணும்.
அதே மாதிரி வந்து அடிமுறை பற்றியும் சொன்னீங்க இல்லையா, அடிமுறை அப்படின்னா என்ன, அதை பற்றி சொல்கிறீங்களா?
அடிமுறைனா வெப்பன்ஸ் யூஸ் பண்ணாமல் வெறும் கையை வச்சு சண்டை போடுற ஒரு முறைன்னு சொல்லலாம்.
அதிலே வந்து அமர்வு, அதாவது கழுத்து தடை, அது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் என்ன, அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆமாம், தடை அமர்த்து அந்த மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. அது என்னென்னா, தலையில் ஒருத்தவங்க அடிக்க வரும்போது டிஃபெண்ட் பண்ணி அதை தள்ளிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணுன்ற மாதிரி. செவித்தடை அப்படின்னு ஒன்று இருக்குது. காது அவங்க நமக்கு அடிக்க வரும்போது காதில் நான் அடிக்க வரும்போது நம்ம கையை வச்சு தடுத்துட்டு அப்புறமா அவங்கள அடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் அது சொல்லலாம்.
இதுவும் நீங்கள் வந்து பயிற்சி எடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ கராத்தே இருக்குது, அதே மாதிரி வந்து சிலம்பம் இருக்குது, அதுக்கப்புறம் அடிமுறை இருக்குது.
ஆமாம்,
ஸோ இந்த மூணுத்துல உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விளையாட்டு இல்லைன்னா ஒரு தற்காப்பு கலைன்னா அது என்ன?
எனக்கு அடிமுறை பிடிக்கும். இட் அது வந்து வெப்பன்ஸ் இல்லாமல் கையில் சண்டை போடுறது, அதுவும் கராத்தே கிட்டத்தட்ட எனக்கு ஒரே மாதிரி தான் இருந்தது. அது இன்னும் ஈஸியாக இருந்தது கற்றுக்க. அது இன்னும் லைக் ஸ்டெப்ஸ் மாதிரி அது ஈஸியாக இருந்தது எனக்கு கற்றுக்க. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஈஸியாக இருந்ததால ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஆமாம், எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
அதே மாதிரி இந்த போட்டிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து நிறைய பாராட்டுகள் வந்திருக்கும், நிறைய விமர்சனங்களும் வந்திருக்கும். குரு வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பெற்றோர்கள்லாம் என்ன சொன்னாங்க, குரு உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணாரு, அதை பற்றிலாம் சொல்லுங்க.
குருவை நான் விமர்சனம் பண்ணல. ஆக்சுவலி அவர் இப்போ ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால ஓகே இதுவே எனக்கு பெஸ்ட்டு தான், அடுத்த தடவை இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னாங்க. பேரண்ட்ஸ் என்னை பாராட்டினாங்க, ஏன்னா நான் பெர்ஃபார்ம் பண்ணதே ஒரு விக்ட்ரி தான் சொன்னாங்க. என் கிளாஸ்மேட்ஸ் இவங்கெல்லாம் நல்லாவே என்னை புகழ்ந்தாங்க, நல்லா பண்ண, ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க அவங்கெல்லாம்.
இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பன்னெண்டாம் வகுப்பு போனீங்கன்னா அப்பயும் பொதுத் தேர்வும் வரும் இல்லையா?
ஆ
ஸோ அந்த பொதுத் தேர்வையும் இதையும் நீங்கள் வந்து பார்க்கணும். எதிர்காலத்தில் வந்து உங்களுக்குன்னு ஒரு வேலையும் வேணும் இல்லையா? ஸோ எதிர்காலத்தில் இந்த ஸ்போர்ட்ஸையும் நீங்கள் கொண்டு போகலான்னு இருக்கீங்களா, இல்லைனா வந்து வேலை பார்க்கலாம் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம். ஸ்போர்ட்ஸ் சைடில் இதே மாதிரி சோழகம் மாதிரி ஏதாவது கிளாஸ் வைக்கலான்னு தான் இருக்கேன். பட் மெயினாக நான் லா படிக்கணும். ஸோ மோஸ்ட்லி அதை கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். பட் அதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அதுக்காக இது இன்னும் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி உங்களை பார்த்து உங்களுடைய சக தோழிகள் யாராச்சும் வந்து நானும் இந்த மாதிரி கற்றுக்கணும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் உங்ககிட்ட வந்து கே பேசியிருக்காங்களா, கேட்டிருக்காங்களா?
என் ஃப்ரெண்ட்ஸ் நான் என் என்னை பார்த்துட்டு அவங்களும் சொல்லுவாங்க, நானும் கற்றுக்கணுன்னு இருக்கேன், எனக்கு எனக்கும் சொல்லித்தான்வாங்க. என் த கசின் தங்கச்சி கூட என்னை பார்த்துட்டு தான் சிலம்பம் இப்போ அவள் ஊரில் கற்றுக்கிட்டு இருக்கா.
அதே மாதிரி வந்து யாராச்சும் உங்களை விட சிறப்பாக வந்து சிலம்பம் சுற்றுறவங்கள பார்த்துருக்கீங்க, இவங்கள மாதிரி நம்ம சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசை வந்திருக்குங்களா?
இருக்காங்க. ஆ நிறைய பேர் இருக்காங்க என் பழைய கிளாஸில். இங்கேயும் நிறைய பேர் நல்லாவே சுற்றுறாங்க. அவங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் ஸ்கூலில் எல்லாத்தையும் பார்க்கும்போது நான் ரெண்டு மூணு பேர் நல்லாவே சுற்றுவாங்க. அவங்களாம் என்னோட இன்ஸ்பைரேஷன்ஸாக இருந்திருக்காங்க. அவங்கள மாதிரி சுற்றணும், அவங்கள மாதிரி இன்னும் நல்லா ப பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன்.
சிலம்பம் சுத்தத்துலேயே வந்து நிறைய முறைகள் இருக்குது. நாலு வீடு பா வரிசையில் சுற்றுவாங்க இல்லையா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து எந்த முறை வந்து ரொம்பவே கடினமாக தோன்றியிருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சுற்றும் போது எந்த மாதிரி சுத்தத்தை வந்து ரொம்பவே பிடிச்ச மாதிரி சுற்றுவீங்க?
எனக்கு நடுக்கொம்பு பிடிக்கும். அது வந்து நடுக்கொம்பு ஈ சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு நெடுங்கொம்பு விட நடுக்கொம்பு தான் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ எனக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும். கஷ்டமாக கஷ்டம்னா டபுள் ஸ்டிக் தான். ஏன்னா நான் அது அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணதில்லை. ஸோ அது எப்பயாவது பண்ணும்போது எனக்கு அது இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டு ஹேண்ட்ஸ் கையிலையும் வந்து வெயிட் பேலன்ஸ் பண்ணணும். ஸோ அது இன்னும் கொஞ்சம் கஷ்டம் எனக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு தற்காப்பு கலை அவங்க கற்றுக்கிட்டா போதும், ரொம்பவே தைரியமாக வெளியே போகலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து நீங்கள் கராத்தேவும் கற்றுட்டு இருக்கீங்க, இன்னொரு தற்காப்பு கலையான சிலம்பமும் கற்றுட்டு இருக்கீங்க இல்லையா? நீங்கள் ரொம்பவே தைரியமாக உணர்ந்திருக்கீங்களா இந்த கலையை கற்றுறதுக்கு அப்புறமா? ரொம்ப தைரியமாக வந்து எங்கேயாச்சும் வெளியே போயிருக்கீங்களா?
வெளில போகும்போது எனக்கு தைரியம் இருக்கும் தான். லைக் பயம்ன்ட்டு எதுவும் இருக்காது. எனக்கு என் என் மேலே நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ என் பர்சனாலிட்டி எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுனால நான் தைரியமாக வெளில போவேன். அது
இப்போ அடிமுறையிலும் நீங்கள் வந்து போட்டியில் கலந்துருக்கீங்க இல்லையா? என்ன வின் பண்ணீங்க, என்ன அவார்ட் வாங்கியிருக்கீங்க அதில்?
ஆமாம். அடிமுறையில் நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
ம்
அது ஆனால் அடிமுறை பண் நான் நோட்டீஸ் பண்ணது அங்கே அவ்வளோ பேர், நிறைய பேர் அடிமுறை பண்ணல. அடிமுறை பண்ணவங்க ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. பட் அது இன்னும் நிறையா பர நிறைய பேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
பண்ணணும். நந்தினியை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேயே இருந்து அவங்க வந்து கராத்தேவும் கற்றுக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சிலம்பமும் கற்றுட்டு இருக்காங்க.
இந்த மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து அடிமுறையுமே இவங்க கற்று வச்சுட்டு இருக்காங்க. நம்ம சின்ன வயசுல என்ன பண்ணுவோம், விளையாட்டுத்தனமாக இருப்போம். ஆனால் ச அதையும் தாண்டி வந்து விளையாடும் பருவத்திலே வந்து ஒரு கலை மீது மேலே ஆர்வம் கொண்டு அதை வந்து இத்தனை வருஷங்களாக தொடர்ந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் வந்து போட்டியிலுமே கலந்துக்கிட்டு வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ரொம்பவே சிறப்பான விஷயம். பெண்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து தற்காப்பு கலை முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிறப்பாக சொன்னாங்க. நந்தினி கிட்ட இன்னும் சிறப்பான சில விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நந்தினி, நீங்கள் மூணு கலைகள் கற்று வச்சுட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
கராத்தே, சிலம்பம், அது மட்டும் இல்லாமல் அடிமுறை. இது மூணுமே வந்து ஒரு விதமான தற்காப்பு கலை. மூணுமே வந்து ஒரே ஜானரில் தான் வரும். ஆனால் வந்து இந்த மூணுத்தையும் வந்து நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் காரணம் இருக்குங்களா? இது மூணுத்தையும் கற்றுக்கிறதுக்கு யார் காரணமாக இருந்தாங்க?
அதான் நான் சொன்ன மாதிரி சின்ன வயசுலேருந்தே நான் என்னை சேர்த்து விடுறது கராத்தே சிலம்பம் தான். அதை நான் ரொம்ப வருஷம் கற்றுட்டு நடுவில் ஒரு பிரேக் எடுத்ததுனால அது அப்படியே வேஸ்ட்டாக போக வேணாம், அது அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா ஒரு டேலண்ட்டுன்னு உருவாயிடுச்சு. ஸோ அதை அப்படியே விட்டுற வேண்டான்றதுனால மறுபடியும் கண்டினியூ பண்ணியிருக்கேன்.
இப்போ நீங்கள் போட்டியில் கலந்துக்கும் போது வந்து நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலுமே வந்து ஒரு நபர் வந்து வாழ்த்து சொன்னது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த நபர் யார்? எந்த ஸ்பெஷலான மூமெண்ட் வந்து உங்களால் மறக்கவே முடியாது? அதை பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு இது முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என் ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே புகழ்ந்தாங்க. எல்லாமே நல்லா தான் இருந்தது. நான் இன்னைக்கு காலைல கிளாஸ் போகும்போது எல்லாருமே கைத்தட்டி எனக்கு கங்க்ராச்சுலேட்ஸ் பண்ணாங்க. பட் எனக்கு அது வந்து இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்தது.
அதே மாதிரி நீங்கள் இத்தனை புகழுக்கு அடைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குருவாக தான் இருப்பாங்க. உங்களுடைய குரு உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியமானவங்க, அதே மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களை ரொம்பவே நல்லா கைட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
அவர் ஆக்சுவலி ரொம்ப பொறுமை, எங்கள் குரு வந்து பொறுமையாக சொல்லிக் கொடுத்தாரு. என் மேலே ஒரு நம்பிக்கையோடு இருந்தார். ஆக்சுவலி அவர் நல்லா திட்டுவார், மற்றவங்களாம் திட்டுவார். அதெல்லாம் பார்த்துட்டு நான் நான் திட்டு வாங்கக்கூடாதுன்றதுக்காகவே நல்லா பண்ணுவேன். அவர் என்கிட்ட நல்லா பொறுமையாகவே சொல்லிக் கொடுத்தாரு. என் மேலே ஒரு நம்பிக்கையாக இருந்தார். நான் அப்படி இருக்கும்போது நான் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் சின்சியராக இருப்பேன். ஸோ அந்த விதத்தில் அவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார்.
ஆமாம், உங்களுடைய குரு பற்றி சொன்னீங்க, அவருடைய பேரை சொல்ல மறந்துட்டீங்களே, பேரை சொல்லுங்கள்.
கவின் மாஸ்டர் தான்.
தமிழ்நாடு அளவிலான இரண்டாவது சிலம்ப போட்டியில் வந்துட்டு நம்மளுடைய வகுப்பிலிருந்து நந்தினி பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒற்றை கம்பி வீச்சு பிரிவில் கோல்டு மெடலும் அடிமுறையில் வந்துட்டு கோல்டு மெடல் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிலம்பம், அடிமுறை, குத்து வரிசை போன்ற தற்காப்பு கலைகளை வந்துட்டு கிட்டத்தட்ட பாஸ்ட் டென் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட கிட்டத்தட்ட லாஸ்ட் டூ வீக்காக ரொம்ப விக்ரஸாகவே ப்ராக்டிஸ் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கராத்தே போன்ற பயிற்சி எல்லாமே எடுத்திருந்தாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சிலம்பம்குள்ளே ரொம்பவுமே புஷ் பண்ணி சிலம்பம், அடிமுறை போன்ற நம்முடைய பாரம்பரிய தற்காப்பு கலைகளை புஷ் பண்ணி கற்றுக்கிட்டு இருக்காங்க. அட் the mean time கிளாஸுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ரெகுலராகவும் பஞ்சுவலாகவும் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டில் நந்தினி ஒருத்தங்க. அட் the mean time அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதை ஒரு நாள் கூட வந்துட்டு கஷ்டப்பட்டோ சோர்வாகி உக்காந்தோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லா நேரங்கள்லையும் அவங்க ஒழுங்காக பயிற்சி பண்ணி இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அடுத்தடுத்து இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா யோகாவும் ஜிம்னாஸ்டிக்கும் தான். அதை மாதிரி ரெடி பண்ணோன்னா அவங்க இன்னும் வந்துட்டு நேஷ்னல் லெவலில் அவங்க பயிற்சி பண்ணுற ஒரு மேட்ச் அட்டன் பண்ணி அதில் மெடல் வின் பண்ணுற அளவுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. வணக்கம். ஆயத்தநிலை, இடதுகை மேல்தடை, அமர்த்து ஏறி விட்டு செவித்தடை வாங்கி பல்ல வெட்டு அமர்த்து பின்திருந்தடை அமர்த்து ஏறி விட்டு செவித்தடை வாங்கி பல்ல வெட்டு அமர்த்து பின்திருந்தடை அமர்த்து ஏறி விட்டு செவித்தடை வாங்கி பல்ல வெட்டு அமர்த்து பின்திருந்தடை அமர்த்து ஏறி விட்டு செவித்தடை வாங்கி பல்ல வெட்டு அமர்த்து நடராஜ செவித்தடை வணக்கம் ஆயத்த நிலை. இடதுகை மேல்தடை அமர்த்து ஏறி விட்டு மறித்து விட்டு இழுத்து விட்டு திரிந்து குத்து இடதுகை மேல்தடை அமர்த்து ஏறி விட்டு மறித்து விட்டு இழுத்து விட்டு திரிந்து குத்து இடதுகை மேல்தடை அமர்த்து ஏறி விட்டு மறித்து விட்டு இழுத்து விட்டு திரிந்து குத்து இடதுகை மேல்தடை அமர்த்து ஏறி விட்டு மறித்து விட்டு இழுத்து விட்டு திரிந்து குத்து நடராஜர் நிலை. ஆ வணக்கம் ஆயத்த நிலை. ஆ.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போட்டியில் கலந்துக்கிட்டு கம்பு சுற்றுனீங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பு சுற்றும் போது குரு வணக்கம் அதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் எங்களுடைய நேயர்களுக்காக நீங்கள் வந்து செஞ்சு காமிக்கிறீங்களா கொஞ்சம்? கம்பு சுற்றுறது, அடிமுறை பண்ணுறது, நீங்கள் போ நீங்கள் சிலம்பம் பண்ணதையும் அடிமுறை பண்ணதையும் ரொம்பவே நாங்கள் சிறப்பாக பார்த்தோம். ரொம்பவே அழகாக பண்ணுறீங்க. அதாவது ரொம்பவே ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்குது. ரொம்பவே நல்லா கற்றுட்ருக்கீங்க. தொடர்ந்து பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, இப்போ போட்டி இப்போ போயிருக்க போட்டி மட்டும் இல்லை, இன்னும் தொடர்ந்து நிறைய போட்டிகள் நீங்கள் போகணும், நிறைய அவார்ட்ஸ் வாங்கணும், நிறைய மெடல்ஸ் வாங்கணும். ஸோ ஒரு பெண்ணாக நீங்கள் வந்து ஒரு தற்காப்பு கலையை வந்து ரொம்பவே நல்லா கற்றுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் நீங்கள் மற்றவங்களுக்கும் நல்லா சொல்லிக் கொடுக்கணும், சரிங்களா? மக்கள் தொலைக்காட்சி சார்பாக நீங்கள் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள்மா.
நன்றி.